சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை.
தூத்துக்குடியில் வந்து ஏன் பார்த்தீங்க? நீங்க சாராயம் குடிச்சு செத்தவன் வீட்டுக்கு போய் ஏன் பார்த்தீங்க? அதெல்லாம் சடங்குன்னு சொல்றதா?
தவெக தலைவரான Vijay புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை சென்னையில் உள்ள தவெக அலுவலகத்துக்கு வரவழைத்து நிவாரண உதவிகளை வழங்கினார். பாதிக்கப்பட்ட மக்கள் துயரப்படும் நேரத்தில் அவர்களின் இடத்திற்கு சென்று நிவாரண உதவி வழங்கி ஆறுதல் தெரிவிக்காமல் அவர்களை தனது இடத்திற்கு வரவழைத்து Vijay உதவி செய்ததற்கு கடும் எதிர்ப்புகள் எழுந்தன. ஆனால் இந்த விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்த Seeman இப்போது மாற்று கருத்தை தெரிவித்துள்ளது தவெக நாதகவினர் இடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் தினமும் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுவதில், சம்பிரதாயத்துக்காக மழை நீரில் நின்று போட்டோ எடுத்துக் கொள்வதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. மக்களுக்காக உணர்வு பூர்வமாக நிற்க வேண்டும் என்று Vijay கூறியிருந்தார். இந்த நிலையில் Seeman இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். பாதிக்கப்பட்ட மக்களை Vijay நேரில் சந்திக்க செல்லாதது எனக்கு வருத்தமில்லை. ஏனெனில் அவர் அங்கு சென்றால் அவரை பார்க்க கூட்டம் கூடிவிடும், காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பது சடங்கு என்று கூறியது தவறான வார்த்தையாகும். நாங்கள் எல்லாம் 1-2 மாதங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுடன் இருந்து வேலை செய்கிறோம். அப்படியென்றால் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் பாதிக்கப்பட்ட மக்களையும் kallakurichi யில் சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களையும் Vijay சந்தித்தது ஏன்? இதையெல்லாம் சடங்கு என்று Vijay சொல்வாரா? பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது ஒரு கடமை, சமூக பொறுப்பு. அதிகாரத்தில் இருப்பவர்கள் வயலில் நடுவே சாலையை போட்டு போவது, சிவப்பு கம்பளம் விரித்து போவது, இதையெல்லாம் விமர்சிக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திப்பதை சடங்கு என்று Vijay கூறுவதை ஏற்க முடியாது என்று கூறியுள்ளார். தம்பி என்ற உறவு வேறு, கொள்கையில் முரண் என்பது வேறு. என்னை பெற்ற தாய் தந்தையராகவே இருந்தாலும் எங்களுடைய கொள்கைக்கு எதிராக இருந்தால் எதிரி எதிரிதான். நீ கடவுளே ஆனாலும் கொள்கைக்கு எதிராக வந்தால் எதிரிதான். இதில் அண்ணன் தம்பி என்று எதுவும் இல்லை. இரத்த உறவை விட லட்சிய உறவுதான் மேலானது. எனவே அண்ணன் தம்பி என்பது வேறு, கொள்கை என்று வந்துவிட்டால் பகைதான் என்று Seeman கூறியிருந்தது நினைவிருக்கலாம். Vijay அரசியலுக்கு வந்தால் தன் தயவால் தான் வருவார் என்று எதிர்பார்த்திருந்த Seeman திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டும் ஒன்றுதான் என்று Vijay பேசியதும் கடுப்பானார். அதனை அடுத்து அவரது நிலைப்பாடு மாறியுள்ளது என்பது அரசியல் நோக்கர்களின் பார்வையாக உள்ளது.
இங்க டெய்லி டெய்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறது, சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை.
தம்பி போகாததுல எனக்கு வருத்தம் இல்லை. நான் கூட சொன்னேன், அவரு என்ன பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போனா அவரை பார்க்க ஒரு கூட்டம் கூடிச்சுன்னா அது கஷ்டமாயிரும், காவல்துறைக்கும் கட்டுப்படுத்த முடியாது. பாதிப்புக்கான மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொன்னதா அந்த நிகழ்வு அமையாது. அதனால அதை நான் வருத்தப்படல. ஆனால் அது ஒரு சடங்குன்னு சொல்றாருல, அது தவறான வார்த்தை, அப்படி சொல்லக்கூடாது. நான்லாம் 1.5 மாதம் 2 மாதம் நின்று மக்களோட மக்களா நாங்க வேலை செஞ்சிருக்கோம். அப்ப நீங்க வந்து தூத்துக்குடியில வந்து ஏன் பாத்தீங்க? நீங்க சாராயம் குடிச்சு செத்தவன் வீட்டுக்கு போய் ஏன் பாத்தீங்க? அதெல்லாம் சடங்குன்னு சொல்றதா? இது ஒரு கடமை, ஒரு சமூக பொறுப்பு. அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து இப்ப ஒரு வயல்ல நடக்கும்போது சாலையை போட்டு போறது, சிவப்பு கம்பளை விரிச்சு போறது, அதெல்லாம் விமர்சிக்கலாம். ஆனா போய் பார்க்கறதே தவறுன்னு சொல்லக்கூடாது. பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கறது வந்து ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லணும். அந்த வார்த்தை தப்பு. அது ஏன் பயன்படுத்தினாருன்னு எனக்கு தெரியல.